சென்னையில் இருக்கிற எல்லா பெட் டாக்ஸுக்கும் வந்து மைக்ரோசிப் இம்ப்ளான்ட் பண்ணோம் அப்படின்னு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது சென்னையில மொத்தமா 6 பெட் கிளினிக்ஸ் மட்டும் தான் ஃப்ரீயா போடுறாங்க அப்படின்ற மாதிரி சென்னை கார்பரேஷன் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இங்க மக்கள் வந்து ஏகப்பட்ட பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க. இங்க வந்து போதுமான அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு தரல அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நேர்ல போய் அவங்க கிட்டே கேட்போம்.
ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி இப்போ தான் அனுப்புகிறாங்க. மார்னிங்லேருந்து நடு நடுவில் மாறி மாறி போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால ரொம்ப லேட் ஆச்சு. மற்றபடி ஃபஸ்ட்டு ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு லைக் யூனிஃபார்மாக பண்ணணும்னா I guess this is a best way. ஏன்னா ரேண்டமாக போய் ஸ்ட்ரீட் டாக் எல்லாரையும் பிடிக்கிறத விட இந்த மாதிரி ஓனர்ஸ் இருக்கவங்களை கூப்பிட்டு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். So I feel this is fine.
Actually சொல்ல போனால் கூட்டம் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ரஷ் மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். But given the limited time ரொம்ப நல்லாவே பண்ணுறாங்கன்னு தான் I would say. So services are good, but facilities மட்டும் கொஞ்சம் இங்கே மேனேஜ் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் ஏதாவது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் தான், பட் நெசசிட்டி தான். I won't say it is wrong, but கொஞ்சம் ஒரு டைம் ப்ரொவைட் பண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ், ஆப்வியஸ்லி Dogs எல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துல கூட்டிகிட்டு வந்து வச்சோன்னா கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் கஷ்டம். அதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெட், ஐ மீன் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு ஒன் சைடு இது பண்ணுறது is mandatory. Government தான் should take care of that. But on the other side focusing on pet dogs is also இம்பார்ட்டன்ட்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு policy I would say is beneficial. So ரெண்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும் தான். பட் அது வந்து டோட்டலி கவர்மெண்ட் தான் டேக் கேர் பண்ணிக்கணும். இது வந்து சப்போர்ட் கொடுக்கறது is good. Won't say நல்லது இல்லை இல்லை அதில் ஃபஸ்ட்டு பண்ணுங்க, இது அப்புறமா வாங்க. All the dogs need some care and some responsibility towards them. So both are fine.
மொதல் வீட்டு நாய்க்கு போட்டதே தப்பு. எங்க தெருலே வந்து பார்த்தீங்கன்னா 10 நாய்க்கு மேல இருக்குது. அது குட்டி போட்ட நாயே குட்டி போட்டுட்டு இருக்கு. அதை பார்க்க மாட்டாங்க. எல்லாம் ப்ராப்பரா நாங்கள் எல்லாருமே லைசன்ஸ் வச்சு ஊசி போட்டு எல்லாமே பார்த்துன்னு இருக்கோம். எங்க நாய்களை முதல்ல நாங்கள் விட்டு யாரை விட்டு கடிக்க விடுறோம் சொல்லுங்க? லாஜிக் பிரகாரம் முதல்ல தெருநாய் தான் கட்சி எல்லாருக்குமே ரேபிஸ் வந்து எல்லாமே ரீசெண்டே அதுதான். வீட்டில் வளர்க்குற நாயால யாருக்குமே எந்த விஷயமே பெருசா வந்ததே கிடையாது. 100ல 1% வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வரவே வராது யாருமே சொல்ல முடியாது. ரீசனே இதுதான். வந்ததுலேயே எங்க எல்லாருக்கும் சுத்தி சுத்தி ஆப்பு தான் வருது தவிர எதுவுமே சொல்
கம்பேரிட்டிவ்லி வீட்டு நாயோட தெருநாய் மேல கான்சன்ட்ரேட் கொஞ்சம் அதிகமாக போறாங்க.
தெருநாய் மேல ஒண்ணுமே இல்லை ப்ரோ. ஓப்பனா சொல்ல போனா தெருநாய் மேலே இல்லை. இது வந்து எங்க எல்லாரோட வேலையை இது போயிட்டு தேவையில்லாம காசு போய் டைம் போய் எல்லாமே வேஸ்ட் தான்.
இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்பதான் ஏஞ்சுப்பாங்க. லாஸ்ட் டேட் வர வர ஜனங்களும் இப்பதான் ஏஞ்சுப்பாங்க, கவர்மெண்ட்டும் இப்பதான் ஏஞ்சுப்பாங்க. ரூல் போடும்போது தெரியாது அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்ட்டு. அவன் இப்போ எவ்வளோ பேர் காலையிலேருந்து, இப்போ நானே 112 டோக்கன் நம்பர், 100 பேர் போன அப்புறம் இவங்க இப்போ டென்ட் போட்டு என்ன யூஸு?
எப்பயோ மழை வந்தது, எப்பயோ வெயில் அடிச்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. வீட்டில் இருக்கிறவங்க அவங்க எப்போ வேணா பண்ணிக்கலாம். இவங்க வீடு வீடாக போய் கூட பண்ணலாம். இல்லை ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்காவது ஒரு ஒரு இது போட்டு பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரு எங்கள் விருகம்பாக்கத்துலேருந்து வரேன் நான். இங்கே விருகம்பாக்கத்துலேருந்து நுங்கம்பாக்கம் வரைக்கும் இதே ஒரே இது தானே, ஒரு ஜோன் தானே இருக்குது, ஒரே ஒரு கிளினிக் தான் இருக்கா. பிஸ்கெட்டும் சாப்பிடல, தண்ணியும் குடிக்கல, ஒன்றுமே பண்ணல. எக்ஸைட்மெண்ட் அவ்வளோ, எவ்வளோ நாயை பார்க்குறாங்க. ஆனால் 8:30லேருந்து வெயிட் பண்ணுறோம்.
மார்னிங் தான் வந்து இங்கே டேரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணேன். டோக்கனும் வந்து 9 o'clock வாங்கிட்டேன். ஒரு 5 ஹவர்ஸாக 4 ஹவர்ஸாக நிற்கிறேன். இன்னொரு டேபிள் 2-3 டேபிள் போட்டு இருந்து டாக்டர் வசதி பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ரொம்ப நேரமாக நிற்கிறோம், வயசானவங்களை வச்சுருக்கோம். வெட்டும் ஆல்ரெடி ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஆர்கனைஸ் பண்ணிட்டு ஒரு
உட்காரத்துக்கு இது கூட இல்லை. ஒரு மழை வந்ததுன்னா, இப்போ மழை வந்து எங்கே போய் உட்காந்துருந்தோம், தூரம் போய் உட்காந்துருந்தோம். மழை வந்தது, இது தூக்கின்னு எங்கே போகிறது? ஒரு இது போட்டிருக்கலாம், இல்லை ஒரு சேர், வயசானவங்க உட்கார்றாங்க, கொஞ்சம் உட்காரலாம்.
சேர்ஸ் போட்டிருக்கலாம் ஆர்கனைஸாக.
டயர்டாக இருக்குது, எங்கே கீழே தான் உட்கார்ற மாதிரி இருக்குது.
ஆன்லைனில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு புக் பண்ணிட்டுனா இங்கே வந்துச்சான்னு பார்க்கணும். வந்துச்சுன்னா டோக்கன் கொடுத்துடலாம். டோக்கன் கொடுத்து ஊசி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும், அவ்வளோதான். ஊசி போட்டு ஸ்பீடாக போயிடும். அந்த ரிஜிஸ்டர் பண்ண கொடுத்து நேரமாகும்,
அந்த ப்ராசஸ் அந்த ஊசி போடுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கு.
ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் குயிக்காகும். அந்த டாக்டர்ஸ் பொறுத்துது. ஆன்லைனில் பண்ணாதான் இங்கே டோக்கன் கொடுப்பாங்க. பண்ணி இங்கே வந்து கலெக்ட் பண்ணணும் வந்துருச்சான்னு. இங்கே வந்துருச்சுன்னா அப்டேட் ஆயிடுச்சுன்னா டோக்கன் வாங்கணும், இல்லைன்னா கிடையாது.
ஏகப்பட்ட சென்னையில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட பெட் Dogs இருக்கு. இந்த கொடுத்துருக்க டைம் வந்து போதும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ இதில் பத்தாது. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி 7th வரைக்கும் பண்ணிக்கிறாங்க, டிசம்பர் 7th வரைக்கும். இப்போ இங்கே வர்றது வந்து இங்கே கம்மி.
ஸோ உங்களுக்கு
இப்போ நிறைய பேர் வர டாக்டர்ஸ் எல்லாம் அம்பத்தூர், குளத்தூர், லாங்கல் தான் வராங்க. அங்கே வந்து பண்ண முடியல. அங்கே 4 மணிக்கு டோக்கன் வாங்கணுமா, விடிகாலை ஏழு மார்னிங் 4 மணிக்கு டோக்கன் வாங்கிட்டு 100 பேர் டோக்கன் தராங்களாம். அது மாதிரி கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஓகே,
இப்போ அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பண்ணுறாங்க. இங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு. அதெல்லாம் தெரியுமா, நீங்கள் சீட் நாய்க்கு தான் பாவம். அதுதான் கவர்மெண்ட் ஆள். அதுங்களுக்கு காக்கா ஆள் யாரும் கிடையாது. மழையிலையும் வெயிலையும் சோத்துலையும் இப்போ கஷ்டப்படுதுங்க. அதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஒரு வழி பண்ணலாம்.
டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் ஒரு 1 வீக் வச்சா கரெக்டாக இருக்கும்.
ஆனால் இருக்கிறது அங்கே 2 பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களும் எவ்வளோ பாவம். ஒரு 4-5 பேர் போட்டிருந்தாங்கன்னா டக்குன்னு முடியும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எல்லாரும் வெளியே போக போகிறோம், அவ்வளோதான். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. விஷயம் தெரிஞ்சவங்க வராங்க, விஷயம் தெரியாதவங்க இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்களே, அவங்களையும் பார்க்கணும். அதனால எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், இன்னும் நல்லா இருக்கும். டேட்டு வந்து கொஞ்சம் டாக்டருங்க அதிகமாக வந்தாங்கன்னா பெட்டுங்க வந்து சீக்கிரம் பார்த்துட்டு சீக்கிரம் வெளியே போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, இந்த ஃபெசிலிட்டிஸ் கூட ஒழுங்கா இல்லை. இப்போ நீங்க உட்காரது கூட ஒழுங்கா இங்க இடம் சேர்ந்து இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமாம், நீங்கள் பாருங்க, அங்கே பார்த்து எல்லாரையும் தெரியும். எங்கெங்க வீட்டு எல்லாரும் வீட்டு வாசப்படி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்களும் அப்படி தான் உட்காந்துன்னு இருக்கோம். நான் 10:30 மணிக்கு வந்து இன்ன வரைக்கும் உட்காந்துன்னு இருக்கேன். நான் பார்த்து நானும் சுற்றி சுற்றி வந்துன்னு இருக்கேன்.
அப்ளை பண்ணணும்னு தெரியல. நாங்கள் லைசன்ஸ் மட்டும்தான் வாங்கியிருந்தோம்.
ஓகே.
இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நேம் வெப்சைட்டில் வந்திருக்கான்னு பார்த்துட்டு தான் வரணும். அதனால நீங்கள் எப்படி இருந்தாலும் டோக்கன் கொடுத்து முடிச்சாச்சுங்களாம். மறுபடியும் நாளைக்கு வாங்க. ஆனால் நாளைக்கு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இது அப்ளை பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. அதனால இப்போ போய் அப்ளை பண்ண போகிறோம். நினைக்கலாம், ஆனால் நம்ம வந்து அவங்களோட இது எப்படின்னு தெரியாம நம்ம வந்து அப்படி சொல்லக்கூடாது. அவங்களோட சர்வீஸ் இவ்வளோ பேரை வந்து சமாளிக்கணுன்றதெல்லாம் இருக்குல்ல. நம்ம போயிட்டு நம்மளோட வசதிக்காக நாம லேட்டாக வந்து.